அதான் அது.
இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்ஸுகள் தான். எல்லாம் மாமூல் தானே என்ன? இதுகள் என்ன எல்லாமே 350?
இதெல்லாம் 350 ரூபா தான் எல்லாம்.
தோல் உரிக்கிறதுக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி திருப்பி திருப்பி எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாற்றி கொள்ளலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 850 ரூபாயாம். தண்ணி போகாதாம். ஜென்ஸுண்ட வாட்சுகள். இதெல்லாம் சின்ன பிள்ளைகளோட வாட்சுகள். இது என்ன ப்ரைஸ்? What price?
500, 450 ரூபா, 500.
ஓகே. இந்த குவாலிட்டியில் என்ன மாதிரி இந்த பெல்ட்?
Quality leather.
Okay.
கடையெல்லாம் 1200 விற்கிது, நாங்கள் 500 ரூபா விற்கிறோம்.
500 ரூபாய். மற்ற
இதே தான் வெளியில் வந்து 400 ரூபா, 300 ரூபா இந்த ஒரு பீஸுக்கு அப்படி விற்கிறாங்க. நாங்கள் ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறோம் இப்போ.
இருக்குது. இதுவும் வந்து 200 ரூபா. நீங்கள் இப்படி நிறைய கோப்பைகள் இருக்குது, வேறு வேறு சைஸில் எல்லாம் இருக்குது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல நல்ல கோப்பைகள் இதுகள் எல்லாம். வணக்கம், நான் என்னண்டா இப்போ நல்லூருண்ட பின்வீதியில் நிற்கிறேன். இப்போ நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பின்வீதியில் நிறைய கடைகள் போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் பின்வீதின்ற இந்த பருத்தித்துறை போகிற ரோட். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. அதில் சில கடைகளும் அங்கே என்னென்ன பொருட்களும் இருக்குமென்ட்டு இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சால பார்த்தீங்கன்னா ரியோ ஐஸ்கிரீம் இருக்குது. இந்த ரியோ ஐஸ்கிரீமுக்கு பக்கத்துலையும் மற்றது இஞ்சால சைட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வந்து இங்கே இந்த கடையில் விற்பனைக்கு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான மலிவு விலையில் இருக்குது. அப்போ இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் இருக்குது, அவை என்னென்ன மலிவு விலையில் இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ பார்த்தோம்னா நல்லூர் பின்வீதியில் திருவிழாக்கு போடப்பட்டுள்ள கடையில் ஒன்றில் தான் நிற்கிறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் விற்பனை செய்கிறாங்க. எல்லாமே வந்து குவாலிட்டியான பொருட்கள் மலிவு விலையில். அப்போ இந்த கடை ஓனர்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குது, அவை என்னென்ன விலையில் இருக்குன்னு நாங்கள் இப்போ கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஆனால் இங்கே என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் பொருட்கள் இருக்குது?
இருக்குது 100 ரூபா, 150 ரூபா, 250 ரூபா.
100 ரூபாயிலிருந்து இருக்குது. ஆ குறைஞ்ச 100 ரூபாய்க்கு எடுக்கலாம் இங்கே வந்து பார்த்தா.
கட்டர்.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா இதில் கட்டர்கள் இருக்குது. இதுகள் 100 ரூபாய் என்ன?
இது கட்டர் 100 ரூபா, பீலர் 100 ரூபா, சீப்பு 100 ரூபா. இது 350 ரூபா பொருட்கள். இது 350 ரூபா. இது 350 ரூபா.
இதெல்லாம் என்ன மெட்டீரியல் என்ன?
இது வந்து அது சில்வர். இது
சில்வர்.
அடுத்தது பீலர் 350. இந்த பாக்ஸும் 350 ரூபா.
இது என்ன வடி 350 ரூபா. தாக்கி 350 ரூபா.
இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்ஸுகள் தான். எல்லாம் மாவுல் தானே என்ன?
ஆமாம், இதெல்லாம் 350 ரூபா தான் எல்லாம்.
இதுகள் என்ன எல்லாமே 350 இல்லாட்டி? ஓகே, இதில் பாருங்கள் நிறைய நிறைய டிசைனுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350. இந்த இப்படி இப்படி கப்பு இப்படி மக்ஸுகளும் இருக்குது. எல்லாம் 350. இதெல்லாம் பாருங்கள், இப்படி அந்த கருப்பு கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 தான் என்ன?
350.
350. அப்படியே இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
இது 350.
ஓகே, இந்த இதை பாருங்கள், இதெல்லாம் 350.
நல்லா ஹெவியான.
ஹெவியானது நல்லது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்லையும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350. இது எல்லாமே 350 தான். இப்படி சர்பத் கப் எல்லாமே இருக்குது. இது 350 தானே என்ன?
350.
350. இப்படி கிளாஸ்லையும் இருக்குது. இந்த கப்பு 350. பாருங்கள், வித்தியாசம் வித்தியாசமான டிசைனுகள். இந்த செக்ஷன் என்ன மாதிரின்னு இது கொஞ்சம் சைஸ் என்ன அப்படியா?
300 ரூபா இதில் இருக்கிறதெல்லாம். சின்ன சைஸ்.
ஓகே, இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே மக்ஸ் தான். மாவுள் மற்றது கிளாஸ் இருக்குது. 300 ரூபா, கொஞ்சம் சின்ன சைஸ்.
இது 250 ரூபாவோட
ஓகே, இதுகளெல்லாம் 250. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைன் கிளாஸ் எல்லாம் இருக்குது.
சொட்டு கிளாஸ்
சாரி, சொட் கிளாஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோன்னா 200, 250,
250 ரூபா. இதில் இது 350 ரூபா.
350. இந்த பிளேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 350 என்ன?
ஓ, கறி போல்ஸ்
இந்த பவுல்ஸ் எல்லாம் கறி பவுல்ஸ் எல்லாம் இருக்குது. பவுல்ஸ் 300 ரூபா.
300 ரூபா.
இதெல்லாம் 300,
ஓ, இது 300 ரூபா.
300. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரேயல் எல்லாமே இருக்குது. ட்ரேயல்
இது 350 ரூபா.
350. இது பார்த்தீங்கன்னா வேறு வேறு நல்ல ட்ரேயல் எல்லாம் டிசைன் ஆனது.
இது 250 ரூபா.
இதெல்லாம் இது 250. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விலையான இந்த கத்தியெல்லாம்?
இதெல்லாம் 350 ரூபா. கத்தி ஃபுல்லாக.
350 ரூபா கத்தி. இந்த கத்திரிக்கோலும் 350 என்ன?
ஓ, 350.
கத்திரிக்கோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மூணும் சேர்த்து 350.
மூணு சேர்த்து 350.
அந்த பார்த்தீங்கன்னா இதில் மூணு சைஸில் கத்திரிக்கோல் இருக்குது. மூணு சேர்த்து 350.
இது 250 ரூபா. பொட்டேட்டோ இது.
அந்த மசிக்கிறது என்ன, உருளைக்கிழங்கு மசிக்கிறது பார்த்தீங்கன்னா 350.
ஓ, மசி 350.
இந்த இதில் வேறு வேறு கத்திகள் எல்லாமே இருக்குது.
ஓ,
எல்லாமே 350 தானே என்ன? எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மரப்பிடிகள் போட்ட கத்திகளும் இருக்குது.
நல்ல நல்ல கத்தி இருக்குது.
நல்ல கத்திகள். இதெல்லாம் பாருங்கள், மரத்தால் செஞ்ச மரப்பிடியால் செஞ்ச கத்திகள் 350 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா 12 பீஸ் இருக்குது சின்ன சின்ன கத்திகள். இதுவும் வந்து 350 ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு கருப்பு கலர் இதுகள்லையும் இருக்குது. இந்த கருப்பு பிடியில் வேறு வேறு கலர்ல எல்லாம் இருக்குது. சிவப்பு எல்லாம் வந்து 350.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல் உரிக்கிறதுக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி திருப்பி திருப்பி எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாற்றி கொள்ளலாம்.
என்ன இப்போ உருளைக்கிழங்கு கொண்டு வேறு வேறு பழங்கள் மரக்கறிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த இதை மாற்றி மாற்றி நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து 350 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஷ் கத்தி, அதாவது மீன் செதில்கள் க்ளீன் பண்ணுற கத்திகள் எல்லாம் 350 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து நல்ல மலிவு விலையில் இருக்குது. அதாவது 100 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்குள்ள எல்லா பொருட்களும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா திருவிழா காலங்களில் எங்களை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். நாங்கள் இப்போ பார்த்தோம்னா ஒரு வாட்ச் விற்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குண்ணா watch? What price range?
400 இருக்கு. இப்போ பிக் ப்ரைஸ் is 1000 ரூபா.
ஓகே, 400 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்காம். அப்போ ஒவ்வொரு ப்ரைஸ் கேட்டகரியிலையும் எப்படி எப்படியான மணிக்கூடுகள் இருக்கு கண்டிப்பாக நாங்கள் இதில் பார்க்கலாம் வாங்க.
எல்லாம்
It's the cheapest watch, ladies watch.
சொல்லுங்க. Yes, ladies this normal shop price is 800.
Ah
இது 400 500 இருக்கு.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரூபா விலையாம். இங்கே 400 ரூபாய்க்கெல்லாம் வாங்கலாமாம். இது லேடிஸுண்ட, இதுகளெல்லாம் gents watch.
இது ladies same.
Okay
இது ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. இது shop price is 3500, sale price 2800.
okay, this watch 850.
850. This watch water resistant, தண்ணி போகாது.
Okay, இதில் பார்த்தீங்க, ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 850 ரூபாயாம்.
ஓ,
தண்ணி போகாதாம் ஜென்ஸுண்ட வாட்சுகள். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்சுகள் மாதிரியே இருக்குது. இதுகள் எல்லாம் என்ன விலைன்னா 500 500.
500 is sale price 400.
Okay, 500 ரூபா உங்களுக்கு அவையில் குறைச்சி ஒரு 100 ரூபா குறைச்சி 400 ரூபாய்க்கு தரீனியா. இது மச்?
இது 850.
இதுவும் வந்து 850 ரூபா ஜென்ஸுண்ட.
இது சேல் ப்ரைஸ் 750, 700.
ஓகே, பட் இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா அதே வாட்சுகள் தான் இருக்குது. இதுகளும் பார்த்தீங்கன்னா லேடிஸுண்ட 500 ரூபா 400 ரூபாய்க்கு கொடுப்பீங்க, 400 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
இது
இஞ்சையும் பார்த்தீங்கன்னா மேலேயும் இருக்குது. அதுகள் என்ன மேலே ஹேங் பண்ணி வச்சிருக்கு?
இது ஷாப் ப்ரைஸ் 2500. இது 1500 இருக்கு. நல்ல watch, water seal
Water proof. Ah okay
நல்ல வாட்ச் பென்மி 1500.
okay, water proof, water proof.
பென்மி
Okay, மற்ற இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகள்ட watch, Light and music, இதெல்லாம் சின்ன பிள்ளைகள்ட வாட்சுகள்.
சின்ன பொண்ணு light and music.
இது என்ன ப்ரைஸ்? What price?
500, 450, 500. இது
ஓகே, மற்ற இந்த கோல்டு சில்வர் பார் லெதர், இந்த கோல்டு சில்வர் பார் உள்ள வாட்ச் எல்லாமே இருக்குது. இதுகள் என்ன விலை?
இது சேல் ப்ரைஸ் 800 ரூபா.
800 ரூபா, 800 ரூபா. மற்ற இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுன்ற நிறைய வாட்சுகள் இருக்குது.
எஸ், 850 ரூபா, 800 ரூபா, 700 ரூபா.
இதுகளும் 850 ரூபா கிட்ட, 800 ரூபா. எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையும் இருக்குது. நிறைய நிறைய டிசைன்ல எல்லாம் இருக்குது.
நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வாங்கி கொள்ளலாம். ஓ, இது பார்த்தீங்கன்னா இந்தியன் வாட்ச், லெதர் வாட்ச். என்ன விலை வருங்கண்ணா இது?
இது சேல் ப்ரைஸ் 800 ரூபா.
800 ரூபா விலை பெறுமதியானது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் பார் போட்ட வாட்ச். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா ஒரு பெல்ட் மற்றது வாட்ச் விற்கிற இன்னொரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இவர்கிட்ட கடை தான் இது. ஆனால் நீங்கள் இங்கே யாழ்ப்பாணமா நீங்கள்?
யாழ்ப்பாணம்.
ஓகேண்ணா. அப்போ இதில் என்ன மாதிரி நீங்கள் இந்த பொருட்களோட விலையில என்னென்னு சொல்கிறீங்களா எங்களுக்கு?
ஆ.
இந்த பெல்ட்டுகள் எல்லாம் என்ன மாதிரியான?
இது உங்களுக்கு 500 ரூபா விடுது.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல லெதர் பெல்ட்டுகள், ப்ரௌன் மற்றது பிளாக்கில் இருக்குது. இந்த குவாலிட்டியில் என்ன மாதிரி இந்த பெல்ட்டு?
குவாலிட்டி லெதர்.
ஓகே.
கடையெல்லாம் 1200 விற்கிது, நாங்கள் 500 ரூபா விற்கிறோம்.
500 ரூபாய். மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னா இதில் இந்த துணி, இது என்ன துணியா?
ஓ, அந்த பெல்ட்.
இது என்னதுக்கு நான் கட்டலாம்? இது வேட்டியல் அப்படியா என்ன மாதிரி?
எல்லாத்துக்கும் கட்டலாம்.
ஜீன்ஸுக்கும் போடலாம்.
ஜீன்ஸுக்கும் போடலாம்.
என்ன விலை வரும் இதுகளெல்லாம்?
இது உங்களுக்கு ஹோல்சேல் 650 ரூபா.
650 ரூபா வரும். மற்ற இது விலை கூடவா இல்லாட்டி?
அதே ப்ரைஸ் தான்.
500 ரூபா.
500.
500 ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஹோல் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க என்ன?
ஓ.
இப்படி ஹோல் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க?
ஓ, எல்லாம் வரும்.
ஓகே. இதுலேயும் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டும் வந்து 500 ரூபா. இது கொஞ்சம் லென்த்தான பெல்ட், இதுவும் 500 ரூபா தானே?
இது 600.
இது 600 ரூபா. இது வந்து அந்த டைட் பண்ணுறது, இது வந்து அந்த குத்துறது இல்லை, இது டைட் பண்ணுற பெல்ட்டுகள். இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் சோவுக்கு வச்சு கிடக்கு. இதுவும் வந்து 500 ரூபாயாம். இதுலேயும் ப்ரௌன் பெல்ட் இருக்குது, பிளாக் இருக்குது. இதெல்லாம் கூடுதலாக இது டைட் பண்ணுறதான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னத்துக்கான யூஸ் பண்ணுறது?
இது சின்ன விலை.
சின்ன பிள்ளைகள வெளியிட்டு. ஓகே, இது சின்ன பிள்ளைகள வெளியிட்டாம். இது துணி என்ன? இது என்ன விலை வரும்ண்ணே?
இது 300.
300 ரூபா. சின்ன பிள்ளைகள பெல்ட் இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கான லெதர் பெல்ட்டுகளும் இருக்குது. இது டைட் பண்ணுற மாடல். இதுகளும் 300 ரூபாயா?
இது 500.
500 ரூபா, 500 ரூபா. உண்மையிலேயே நல்ல ஒரு குவாலிட்டியான இதுகள், லெதர்கள்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான பர்ஸுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து 500 ரூபாயா. இது 700 ரூபா. இது கொஞ்சம் பெரிய பர்ஸ், இதுவும் 700. இதுகளும் பார்த்தீங்கன்னா சாரா பிராண்ட், இதுகளும் 700 ரூபா. இதில் வேறு வேறு கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லெதர் பர்ஸுகள், மென்ஸ் பர்ஸ். இதெல்லாம் வந்து 1100 ரூபா வெளியில் போகுது. இங்கே வந்து 800 ரூபாய்க்கு விற்பனைக்கு இருக்குது. இதில் நிறைய கலர், இங்கே இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு, வேறு வேறு கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் டார்க் ப்ரௌன், பிளாக், இப்படி நிறைய டிசைனாக கலர்ஸில் இருக்குது. வெளி விலையை விட மலிவான விலையெல்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. மற்ற இங்கேயும் நிறைய மணிக்கூடுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி விலையை விட ஒரு குறிப்பிட்ட அளவு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் வந்து இங்கே சேல்ஸுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பெல்ட்டுக்கும் அதே ப்ரைஸ் தான்.
அதே ப்ரைஸ்.
இதை முன்காட்டின அதே செட்டில் பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் நிறைய பெல்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து 500 ரூபா விலை பெறுமதியில் இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பெல்ட்டுகள், வாட்சுகள் எல்லாம் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
அதாங்க.
பார்த்தீங்கன்னா இப்படி இந்த இப்போ ட்ரெண்டிங்கான இந்த இப்படி இதுகள் தொப்பிகள் எல்லாமே இருக்குது. இது என்ன விலை என்ன இதுகள் வரும்?
வெளியில் 2000 1500 விற்கிறாங்க. நாங்கள் வந்து 1500 கொடுக்குறோம். நாங்கள் வந்து டிரெக்டாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிறதால 1500 கொடுக்குறோம்.
1500. இதில் இப்போ இதில் எல்லாமே 1000.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும், எல்லாமே 1500 ரூவா.
இதில் பாருங்க நிறைய
இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸில் எங்கள்கிட்ட வந்து கொண்டே இருக்கும்.
வர வர இருக்கா?
வேறு
ஓகே. எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. வேறு வேறு கலர்ஸ் மற்ற இப்படி டிசைனுகளும் வேறு வேறு எல்லாம் இருக்குது. தோடு வேறு என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது?
எங்கள்கிட்ட ஸ்பெஷலான ஐட்டம் என்றாலே நாங்கள் தோடு 3 சோடி 500 ரூவா கொடுக்குறோம். நிறைய கலெக்ஷன்ஸ்.
ஓகே. இவங்க வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்னென்னா ஒரு ஸ்மால் சைஸ், இந்த சைஸ் தோடுகள் எல்லாம் 3 சோடி 500 ரூபா என்ற வகையில் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஹேங் பண்ணியிருக்கிற இந்த சைடில் ஹேங் பண்ணியிருக்கிற எல்லாமே வந்து 3 சோடி 500 ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு வேறு வகை கலர்ஸ், டிசைன், கல்லுகள் பதிச்சது அப்படி நிறைய இருக்குது. இதுகள் வந்து என்ன பாவனையில் என்ன மாதிரி என்ன?
பாவனை தரமான இந்தியன் ஐட்டம் தானே. இது இந்தியாவிலேருந்து தான் நாங்கள் டிரெக்டாக இறக்குமதி செய்கிறோம்.
ஓகே
இந்தியன் தான். இதே தான் வெளியில் வந்து 400 ரூபா 300 ரூபா இந்த ஒரு பீஸுக்கு அப்படி விற்கிறாங்க. நாங்கள் ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறோம். இப்போ
ஓகே. இதே மாதிரி அந்த சைடும் ஃபுல்லாக மூணு சோடி 500 ரூபா.
அந்த சைடும் அப்படியே ஃபுல்லாக 3 சோடி 500 ரூபா தான்.
இதையும் பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 சோடி 500 ரூபா தான். இந்த கடையில் ரெண்டு சைடு போர்ட்லையும் ஹேங் பண்ணியிருக்கிற எல்லாமே வந்து 3 சோடி 500 ரூபா.
அது மட்டும் இல்லை, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நாங்கள் உடைச்சி போடாமல் பக்கெட்டோடய நிறைய இதுலேயே இருக்குது. இது எல்லாமே 3 சோடி 500 ரூபா தான்.
ஓகே ஓகே. இந்த இதில் கொட்டி
இந்த கெங்கஸில் இருக்கிற எல்லாமே 3 சோடி 500, 500 ரூபாய்க்கு 3 சோடி தான் கொடுக்குறோம்.
இதில் கொட்டி இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 சோடி 500 ரூபா தான். உங்களோட உடுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி கலர் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிராண்டான தோடுகளும் இருக்குது. அப்படி பார்க்கல இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய தோடுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா, ஒன்று 500 ரூபா, ஒரு சோடி 500 ரூபா.
இதை வந்து நீங்கள் ஜப்னா மார்க்கெட்டில் வாங்க போனாலே ஒரு பீஸ் 800 ரூபா 700 ரூபா வரும்.
ஓகே. 800 ரூபா விற்கக்கூடிய இந்த தோடுகள் எல்லாம் 500 ரூபாய் அவங்க ஆஃபரில் கொடுக்கின. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா இது 400 ரூபா. இதுகள் வந்து 400 ரூபா பெறுமதியானதுகள். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த செட் இருக்குது. இதுகள் பார்த்தீங்கன்னா 2 சோடி 500 ரூபா. லேடிஸ் வந்து வேறு வேறு ஃபங்க்ஷனுகள் அதுகளுக்கு போகிறதுக்குள்ள அவங்க இந்த ட்ரெஸ்ஸஸ் அதுகளுக்கு சூட்டபுளான எல்லா இதுகளும் இருக்குது.
இந்த ஐட்டங்களை கொஞ்சம் காட்டுங்க.
எல்லா தோடுகளும் அது கலருக்கு ஏற்ற மாதிரி மற்றபடி இதுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஆரங்கள் எல்லாம் இருக்குது. இந்த ஆரங்கள் எல்லாம் என்ன விலை வருமாண்ணே?
அதெல்லாம் புரண்டி ஐட்டம்னா எங்களுக்கு ஜப்னா டவுனில் கடை இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது வந்து எங்களை வந்து ஜெகன் ஃபேன்சி என்று எங்களோட ரெஸ்டிங் கார்டு காட்டு
என்ன கடைக்கு என்ன பேர் என்ன? ஜெகன் ஃபேன்சி அவங்களோட கடையின் பேர் வந்து ஜஃப்னா பேமெண்ட்ல இருக்க அவங்களோட கடை வந்து ஜெகன் ஃபேன்சி.
முதல்ல 9ஆம் நம்பர் கடை.
நீங்கள் இங்கே பொருட்களை வாங்கிக்கொள்ளலாம். அந்த பொருட்களுக்கு அந்த வாரண்டி ஏதாவது பிரச்சனைண்டா எவ்வளோ கொடுப்பீங்க? எவ்வளோ காலம் வாரண்டி?
அது நாங்கள் எவ்வளோ காலம்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் பேட் ஆகினா அதை கொண்டு வந்து தந்துட்டு அதுக்கான ஒரு சின்ன பேமெண்ட் வந்து எடுப்போம் நாங்கள்.
ஓகே ஓகே.
அது வந்துட்டு உடனே புதுசு தருவோம் நாங்கள்.
வேறு இங்கே பார்த்தீங்கன்னா செயினுகளும் இருக்குது, வேறு வேறு திக்னஸ்கள், வேறு வேறு பாக்ஸ் செயின் அப்படி எல்லாம் இருக்குது. இதுகளெல்லாம் என்ன விலை என்ன வரும்?
இதில் வந்து சின்ன செயினெல்லாம் வந்து 200 ரூபாய் கொடுக்குறோம். கொஞ்சம் கட்டை இதுகள் வந்து 300 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே, இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். இதுகள் இந்த லைன் ஃபுல்லாக 300. இதுகள் என்ன மாதிரி
இதெல்லாம் 200 ரூபா, 250 ரூபா.
200 ரூபா. மற்ற இந்தியாவில் பேக்கெட்டுகளுக்குலேயும்
அதெல்லாம் 300 ரூபா. லாங் செயின்கள் 300 ரூபா. சாரி செயின் அதெல்லாம் 300 ரூபாய் கொடுக்குறோம்.
லாங் செயின்கள் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நெக்லஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து 500 ரூபாயிலேருந்து விலைகள் ஆரம்பிக்குது.
இதெல்லாம் நியூ டிசைன்ஸ். இந்த இதெல்லாம் வந்து குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போகிற நூல் மாடல் செயின்கள். அதெல்லாம் சின்ன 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 அமௌண்ட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ நாம் வந்து நிற்கிற கடையை பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து இந்த கடையில் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த கடையில் என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குது, அவையில் என்னென்ன விலையில இருக்குன்றதை முதல்ல பார்ப்போம் வாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய செக்ஷன் இருக்குது. இந்த செக்ஷனில் அடுக்கி இருக்கிற எல்லா பொருட்களும் வந்து 100 ரூபா. இதில் பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு கரண்டி. இந்த கரண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த திக்கான கரண்டி, இந்த வளைய கூட வளையாத அப்படின்னு இல்லை, நல்ல ஸ்ட்ராங்கான கரண்டி இதில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து 100 ரூபா. மற்றது இப்படி இந்த தட்டுகள் எல்லாம் இருக்குது. இதுகள் வந்து ஃபங்க்ஷன் அதுகளுக்கு அந்த விபூதி சந்தனம் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரியான தட்டுகள் இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. மற்றது இந்த கரியல் அள்ளக்கூடிய கரண்டி எல்லாம் இருக்குது, இது 100 ரூபா. இந்த கரட் சுரன்றது 100 ரூபா. இந்த சீப்பு வந்து 100 ரூபா. இந்த மசாஜ் பண்ணுற இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. சோப் கேஸ் இருக்குது, சின்ன கப்புகள் இருக்குது, ஃபனல் இருக்குது, போட்டில்ஸ்கள் மாதிரி இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கிச்சனில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய மாதிரி போட்டில்கள் இருக்குது. அப்படி இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி 100 ரூபா. இந்த சீப்பு 100 ரூபா. இது பாருங்க இவ்வளோ ஒரு திக்கான மொத்தமான சீப்புண்டு. இந்த சீப்பும் வந்து 100 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்குது 100 ரூபா. மற்றது இப்படி கத்திரிக்கோள்கள் இருக்கு 100 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு சைஸில் பிளாஸ்டிக் பேசின்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் 100 ரூபா. இதெல்லாம் 100 ரூபா. இந்த கூடை எல்லாம் பார்த்தீங்கன்னா இது அர்ச்சனை கூடை மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணலாம், கோயிலுக்கெல்லாம் தேவைப்படும். இதுகள் எல்லாம் 100 ரூபா. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா பெறுமதியானது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கத்தி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இதில் கத்தி ஷார்ப்னர் எல்லாம் இருக்குது. இதுவும் வந்து 200 ரூபா. நீங்கள் இப்படி கூர் பண்ணிக்க கூறாக்கலாம் கத்தியில். இதில் மாவல் கப்புகள் இருக்குது. இதுகளும் வந்து 200 ரூபா. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கோப்பைகள் இருக்குது. வேறு வேறு சைஸில் எல்லாம் இருக்குது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல நல்ல கோப்பைகள். இதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீஸா அதுகள் வெட்டுற இந்த கத்தி மாதிரி இந்த இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த கரண்டிகள் 200 ரூபா, இந்த கரண்டி 200 ரூபா. மற்றது இந்த கண்ணப்ப இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இதில் பாருங்க, இதில் ஃபுல்லாகவே வந்து கிச்சனுக்கு தேவையான நான்ஸ்டிக் ஃபேனுகள், மற்ற அந்த ஃப்ரைட் ரைஸ் போடுற தாச்சிகள், அப்படியான திங்ஸ்கள்லாம் இருக்கு. இதுகளெல்லாம் வந்து இதில் வந்து இங்கே விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வெளியில விற்கிற விலையோட ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட இந்த இதில் இருக்கிற ஹேங் பண்ணி இருக்கிற எல்லா பொருட்களும் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணகப்பைகள் இருக்கு. மற்றது நிறைய தட்டுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்த ப்ரைஸை விட வெளியில விற்கிற விலையை விட ஒரு குறிப்பிட்ட அளவு விலை குறைவாக தான் இங்கே வந்து விற்பனைக்கு இருக்குது. இதை விட பார்த்தீங்கன்னா வேற பொருட்களும் இருக்கு இந்த கடையில. நீங்க இங்க இந்த நல்லூர் திருவிழாக்கு வர டைம் இங்க வந்து இங்கண்டா அந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு தேவையாண்டா வாங்கி கொள்ளலாம். வெளியில விற்கிற விலையை விட இங்க பாத்தீங்கன்னா பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட விலை டிஸ்கவுண்ட் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.